ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோல பார்க்க போ- பார்க்கறது நம்ம example five point one nine, எடுத்துக்காட்டு ஐந்து புள்ளி ஒன்னு ஒன்பது. Calculate the slope, calculate the slope, calculate the slope. கணக்கிடுங்க. என்னது கணக்கிடணும்? ஸ்லோப் கண்டுபிடிக்க சொல்றோம், ஒய் இன்டர்செப்ட் கண்டுபிடிக்க சொல்றோம். That means slope means slope equal to m, intercept intercept y இன்டர்செப்ட்னா C. இது m யும் c யும் கண்டுபிடிடான்றான். Okay, of the straight line, இந்த கோட்டின் சமன்பாட்டை வச்சு ஸ்லோப்பு ஒய் இன்டர்செப்ட் கண்டுபிடிடான்றான். ஓகே, சொல்யூஷன் பாருங்க. சொல்யூஷன் இப்போ ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம் என்ன? Y equal to mx plus c. Okay, இந்த வடிவத்துல இதை எடுத்துட்டோம். இந்த ஈக்குவேஷனை இந்த வடிவத்துல எடுத்துட்டு வரணும். ஓகே, இப்போ கவனிங்க. இது ரஃப் ரஃப் ஒர்க் காலத்திலேயே இங்க rough work eight x minus seven y plus six equal to zero. Okay, இப்போ இந்த மைனஸ் செவன் ஒய் அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடலாங்களா? Eight x plus six equal to seven y. That implies seven y equal eight x plus six. Y equal eight by seven x plus six by seven எடுத்துட்டு வந்துட்டோம். ஓகே, இவங்க கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ ஃபார்முலா இது இது கம்பேர் பண்ற, இதுக்கும் இதுவும் கம்பேர் பண்ற. இங்க பாரு, y equal m x plus c. M எதை குறிக்குது பாருங்க, சி எதை குறிக்குது பாருங்க. ஓகே, அப்போ y equal to mx plus c என்றான். இப்போ eight by seven x plus c six by seven. Slope தானே கேட்கலாம். ஸ்லோப்ன்றது எது? M. M equal to slope. Slope, that means m equal ஸ்லோப்ன்றது m குறிக்குது. அப்போ answer eight by seven. Next question, y intercept. Y intercept, இன்டர்செப்ட்னு C குறிக்கும். சின்றது எது? இதானே சி. அப்போ சிக்ஸ் பை செவன். அவ்வளவுதான்டா பிள்ளைங்களா, இந்த ஆன்சர். ஓகேவா? சமன்பாடு இதெல்லாம் ரஃப் ஒர்க் காலத்துல பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லா ரஃப் ஒர்க். இது ரஃப் ஒர்க்கா வச்சுங்க. ரஃப் ஒர்க்கா வச்சு ஆன்சர் எடுத்து ஜபான்னு போட்டுருக்கடா. ஓகேடா, புரிஞ்சுதா? புரிஞ்சுதுடா ரகுக்கு நல்லா புரிஞ்சிச்சுடா. சூப்பரா சீதா. ஓகே ஓகே, அடுத்தது கொஸ்டின் பாருங்க. பிரீத்தி ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் புரிஞ்சது. ஓகே, என்ன சொல்ல போறன்றதும் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, பாருங்கப்பா. அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். எப்படி புரிஞ்சிருக்குது நீங்க தான் தெரிஞ்சு கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஆனா முக்கியமா ஒண்ணு என்ன பண்ணணும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்லி நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதை மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.